பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா தொடங்கிய சிந்தூர் போர் நடவடிக்கையின் போது டாயங் ஹாவோ என்ற சீன ஆராய்ச்சி கப்பல் இந்திய கடல் எல்லைக்குள் நுழைந்து தற்போது இலங்கை கடற்பரப்பில் நங்கூரமிட்டுள்ளதாக கப்பல்களில் கடற்பயணங்கள் தொடர்பான வரைபடங்களின் ஆதாரத்துடன் இந்திய ஊடகங்கள் பரபரப்பு செய்தியை வெளியிட்டுள்ளன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இது தொடர்பில் இந்திய ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்த சீன ஆராய்ச்சி கப்பல் கடற்பரப்பை கண்காணிக்க வழி செலுத்தல் வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பலர் இதை ஒரு ஆராய்ச்சி கப்பலுக்கு அப்பால் செல்லும் மிதக்கும் ஆய்வகம் என்று குறிப்பிடுகின்றனர். பல்வேறு ஆராய்ச்சி உபகரணங்களுடன் மேலதிகமாக இந்த ஆராய்ச்சி கப்பலில் வலுவான ராணுவ உபகரணங்கள், போர் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் நீருக்கடியில் செல்லும் வாகனங்கள் உள்ளன. 2019 தனது முதல் பயணத்தை தொடங்கிய இந்த ஆராய்ச்சி கப்பல் உலகின் பல பிரபலமான கடல் பகுதிகளில் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளதை காணலாம். கப்பல் இப்போது இந்திய பெருங்கடல் பகுதிக்குள் நுழைந்து அது இலங்கை கடல் எல்லைக்குள் நங்கூரமிட்டுள்ளது. இருப்பினும் இந்த தகவலை சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்த போது இந்தியா மிகவும் கலக்கமடைந்தது. குறிப்பாக பாகிஸ்தானுடனான போர் காரணமாக இலங்கை கடல் எல்லைக்குள் சீன ஆராய்ச்சி கப்பலை நுழைய இலங்கை அனுமதித்ததாக இந்தியா ஆரம்பத்தில் சந்தேகித்தது. அதன்படி இந்திய பெருங்கடல் பகுதி முழுவதும் பாதுகாப்பை பலப்படுத்த இந்தியா உடனடியாக நடவடிக்கை எடுத்தது. இருப்பினும் சீன ஆராய்ச்சி கப்பல் எந்த அனுமதியும் இல்லாமல் இந்திய பெருங்கடல் பகுதிக்குள் நுழைந்து இலங்கையை நோக்கி நகரத் தொடங்கியதாக பின்னர் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆராய்ச்சி கப்பல் தற்போது இலங்கை கடல் எல்லையில் நங்கூரமிடப்பட்டுள்ளதாகவும் அது அரபிக்கடலை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கு பதிலளிக்கும் விதமாக போர் விமானங்களை கூட நிறுத்தக்கூடிய பல பெரிய போர்க்கப்பல்களை இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலைநிறுத்த இந்தியா நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் சீன ஆராய்ச்சி கப்பல்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் நுழைய அனுமதித்தால் இலங்கை விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் இந்தியா இலங்கைக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இந்நிலையில் கடந்த 6 மாதங்களில் எந்த ஆராய்ச்சி கப்பல்களும் இலங்கைக்குள் நுழையவில்லை என்றும் இன்று வரை ஆராய்ச்சி கப்பல்கள் நுழைவதற்கான குறிப்பிட்ட கோரிக்கைகள் எதுவும் பெறப்படவில்லை என்றும் இலங்கை கடற்படை செய்தி தொடர்பாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார்.